வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பீகாரில் ஜெயிப்பது யார்? பீகாரில் இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு நிறைய பேர், பிஜேபி ஜெயிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி பீகார் அரசியலில் இப்போ வந்து ஜன்சூரஜ் நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்துட்டார். அரசாங்கத்துக்கு எதிரான கோபத்தை அவர் தன் பக்கம் திருப்புகிறார். அதாவது இந்தியா கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளை கொஞ்சம் வந்து இன்னைக்கு வந்து இவர் வாங்குறாரு. யார்? நம்ம ஜன்சூரஜ், நம்ம பிரசாந்த் கிஷோர். அது மட்டும் இல்லாமல் அவரோட ஓவைசி இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் சேர்றாங்க. அப்போ அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியுது. அப்போ இவங்கெல்லாம் பிஜேபியுடைய பி டீம் மாதிரி செயல்படுறாங்கன்னா அது ஓரளவுக்கு உண்மை. இன்னும் வந்து வேட்பாளர் பட்டியலில் காங்கிரஸ் வந்து ஒரு நாற்பத்தெட்டு பேருடைய வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி தன்னுடைய வேட்பு மனுவை அன்றைக்குமா நாளை மறுநாள் தாக்கல் பண்ண போகிறார். இன்னும் கூட்டணியே முடிவாகல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜேடியு ஒரு நூற்றி ஒரு தொகுதி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு நூற்றி ஒரு தொகுதி. சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்துட்டாங்க, மஞ்சுக்கு கொடுத்துட்டாங்க, உபேந்திர குஷ்வாசுக்கு கொடுத்துட்டாங்க. இப்படி எல்லாம் அந்த கூட்டணி ஓரளவுக்கு முடிவாகி வேட்பாளரே அறிவிச்சுட்டு அடுத்தவங்க பிரச்சாரத்துக்கு போக போகிறாங்க. அங்கேயும் நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் காங்கிரஸில் எப்பயும் போல் கடைசி நேரம் வேட்புமனு வரைக்கும் அவங்க வந்து அந்த கூட்டணி பங்கீடு, வேட்பாளர்கள் இதெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை காங்கிரஸ் ஒரு நாற்பத்தெட்டு பேருக்கு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இதில் என்னென்னா இன்னும் வந்து கூட்டணி வந்து யாருக்கு என்ன சீட்டுன்னு தெரில, நாற்பத்தெட்டு பேருக்கு அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே அரசியல் புரசில் வரக்கூடிய செய்தி காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட எழுபது தொகுதி கேட்குறாங்க. அங்கே பக்கம் ஆர்ஜேடி இல்லை கொடுக்க முடியாதுங்கிறாங்க. தொடர்ச்சியாக காங்கிரஸ் கொஞ்சம் இறங்கி வரணும் அப்படிங்கிற கோரிக்கை வெகுஜன மக்கள் மத்தியில் இருக்குது. காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க. ஏன்னா இன்னைக்கு தேஜஸ்வி நிற்கும் போது அந்த இடத்துல ஜெயிச்சிடுறாரு, அதே காங்கிரஸுக்கு கொடுத்தா ஜெயிக்க மாட்றாங்க. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு என்ன சிக்கல்னா ஜேடியு சிக்கல். ஜேடியூடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மி. ஆனால் ஜேடியு நூற்றி ஒரு சீட்டில் நிற்கிது. இப்போ இப்போ இவருக்கு என்ன சிக்கல்னா, நம்ம தேஜஸ்விக்கு என்ன சிக்கல்னா, இன்றைக்கி அவர் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவர் தான், அவர் முகத்துக்கு தான் ஓட்டு. அப்போ இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் நிதிஷ் அவர்களையோ யாரையோ இன்னும் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை, அறிவிக்க மாட்டேன்னே சொல்லிட்டார் அமித்ஷா நேற்று சொல்லிட்டார். இந்த தேர்தலில் எங்களுடைய முதல்வர் வேட்பாளருங்கிறது தேர்தல் முடிஞ்சவொடனே தான் பண்ணுவோன்ட்டு. அப்பவே தெரியும் நிதிஷ்குமார் அவர்களை முன்னிலைப்படுத்தினால் ஜெயிக்க மாட்டேங்கிறதுனால அவங்க ஒரு இந்த ஒரு யுக்தியை கையாளுறாங்க. ஏற்கனவே நிதிஷ்குமார் நேற்று ஃபஸ்ட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது ஒரு சொன்ன வார்த்தை என்னன்னா, ஏங்க இனிமேல் நான் யாரும் நான் வந்து பிஜேபி விட்டு போக மாட்டேன். அதாவது இங்கே இப்போ என்னன்னா போமாட்டேன் போமாட்டேன்னு தினமும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்துட்டார். ஏன்னா ஏற்கனவே ஆர்ஜேடி கூட போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் பிஜேபியோட ஓடி வந்தார். மறுபடியும் ஆர்ஜேடி கிட்ட போயிட்டு மறுபடியும் பிஜேபி கிட்ட ஓடி வர்றார். இனிமேல் ஓடுறதுக்கு தெம்பு இல்லைங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுறாரு. மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை. இதையும் தாண்டி என்னன்னா இப்போ வந்து நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத வந்து அமித்ஷா என்ன சொல்லியிருப்பாரு, ஏங்க நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், இப்போதைக்கு சொல்ல வேணாம், ஏன்னா உங்களுடைய ஆதரவில் தான் நாங்கள் சென்ட்ரல் ஆட்சி அமைக்கிறோம், அதனால் உங்களை தான் முதலமைச்சராகும், கவலைப்படாதீங்க, ஏன்னா நூற்றி ஒரு சீட்டில் நிற்கிறீங்க. ஆனால் இப்போ சொன்னோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் உங்கள் இமேஜ் கொஞ்சம் போயிட்டு இருக்குது, அதனால் இப்போதைக்கு சொல்லாதீங்க, உங்களை நாங்கள் முதலமைச்சராகிறது எங்கள் கடமை, நீங்கள் அமைதியாக இருங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோ காங்கிரஸோ இன்னும் தேஜஸ்வி யாதவோ முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கல. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லும்? பிஜேபி கூட்டணியில் யாருன்னு அறிவிக்கல, நம்மளும் அறிவிக்க வேணாம். ஆனால் என்னன்னா எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சால் தேஜஸ்வி தான் முதலமைச்சர். ஏன்னா காங்கிரஸ்க்கு அந்த அளவுக்கு ஆள் இல்லை. இன்னொன்று காங்கிரஸ் ரொம்ப கம்மியான சீட்டில் தான் நிற்கிது. இதை சொல்ல காங்கிரஸ் ஏன் மறுக்கிறது? எல்லாருடைய கோபம் என்னன்னா, காங்கிரஸ் எப்பயுமே ரொம்ப லேட் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் லேட்டுங்க. பிஜேபி தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் கூட்டணியே முடிவாகலை. லாலு பிரசாத் யாதவும் தேஜஸ்வியும் டெல்லிக்கு போகிறாங்க, சோனியா காந்தியை பார்க்குறாங்க, இன்னும் கூட்டணி முடிவாகலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஜேடியூ வந்து ஒரு அஞ்சு தொகுதி chirag paswan எதை சீட்டை கேட்டாரோ அங்கெல்லாம் வேட்பாளர்களை போட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரான் க சிராக் பாஸ்வானுடைய கட்சியினுடைய தலைவர் அழுதுகிட்டே பேட்டி கொடுக்குறாரு, பாருங்க எனக்கு சீட்டே கொடுக்கல, இந்த தேர்தலில் வந்து இதே மாதிரி போச்சுன்னா பிஜேபி கஷ்டங்கிறார் தலைவர். அப்போ என்னன்னா chirag paswan கட்சி நிம்மதியா இல்லை, நம்ம மஞ்சி கட்சி நிம்மதியா இல்லை, உபேந்திரா குஷ்வாஸ் தலைமையிலான கட்சி நிம்மதி, கூட்டணி கட்சிகள் நிம்மதி இல்லை. இப்போ இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு பிஜேபி எப்படி ஜெயிக்க போகுது? பிஜேபி இருக்கக்கூடிய பலம் என்ன? ஒரே பலம் தான் இன்னைக்கு வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி. அதாவது இஸ்லாமியர்கள் ஓட்டு கண்டிப்பாக கிடைக்காது, அதே மாதிரி வந்து யாதவர்கள் ஓட்டு கிடைக்காது. இந்த ரெண்டு பேர்த்த தாண்டி நம்ம ராஜபுட் சமூகமாகட்டும், பட்டேல் சமூகமாகட்டும், இவங்களையெல்லாம் ஒருமுக குஷ்வா சமூகமாகட்டும், இவங்களெல்லாம் ஒருமுகப்படுத்தி பிராமின் பூமிகார் இவங்களை வச்சு ஜெயிக்கணும். அந்த ஃபார்முலா குர்மி இனம். இப்போ எங்கே இங்கே சிக்கல் வருதுன்னா, பட்டியலின மக்களுடைய வாக்குகள் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கும் கிடைக்காது, அதான் சிக்கல். போன தடவை தேர்தலில் என்ன ஆச்சுன்னா chirag paswan வந்து நிதிஷை காலி பண்ணார். இந்த தடவை மஞ்சும் உபேந்திராவும் சேர்ந்து காலி பண்ணிடுவாங்க. யார? பிஜேபி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா chirag paswan நிதிஷை காலி பண்ணிடுவார், நிதிஷை சிராக் பாஸ்வானை காலி பண்ணிடுவார். ஏன்? chirag paswan சிஎம் ஆகணும்னு நிற்கிறார். நல்லா யோசனை பாருங்க, நமக்கு நல்லா தெரியும். நான் அது தேஜஸ்வி ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இவர் ஜெயிக்கக்கூடாது. யாரு? chirag paswan ஜெயிக்கக்கூடாது. chirag paswan நினைக்கிறாரு தேஜஸ்வி ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நிதிஷ் ஜெயிக்கக்கூடாது. பிஜேபி என்ன நினைக்கிறது, இவங்களை வச்சு எப்படா போராடுதுன்னு அது ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கு. அதனால ஒரு கூட்டணி வேகமாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சுட்டு பிரச்சாரத்துக்கு போயிட்டதுனால அது வெற்றி கூட்டணிலாம் இல்லை. அதனால காங்கிரஸ் ஆர்ஜேடி அப்படிங்கிறது பேசிட்டு இருக்காங்க, முடிவாயிருவாங்க. இப்போ என்னன்னா வந்த கருத்துக்கணிப்பு எல்லாமே முதல்வர் வேட்பாளராக நீங்க யாரை நினைக்கிறீங்க, அதுல வந்து தேஜஸ்வி தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கார். ஆனா இப்போ நிறைய கருத்து கணிப்பு பார்க்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் எம்எல்ஏ சீட்ல வந்து அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ இருக்கார்ல, அவருக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்களே ஒழிய முதல்வர் வேட்பாளருக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது தேர்தல் முடிந்த உடனே தான் தெரியும். ஆனால் இன்னைக்கும் எல்லா கருத்து கணிப்பிலும் வெகுஜன மக்கள் மத்தியில் முப்பத்தாறு சதவீதத்தோட தேஜஸ்வி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கார். பதினாறு பன்னெண்டு சதவீதத்தோட நிதிஷ்குமார் மூணாவது இடத்துல இருக்கார். ரெண்டாவது இடத்துல பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் இருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன நினப்புன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோர்லாம் எப்படின்னா அவர் வந்து ஒரு கேரவேனில் போகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, இறங்கிலாம் மக்கள்கிட்ட போகல. அவருக்கு வந்து என்னென்னா அந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதில் ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த ஆடியன்ஸை வச்சுருக்காரு அவர். அதனால் என்னென்னா நீங்கள் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு இப்போ சொல்கிறாங்கல்ல, சூப்பர் சிங்கர் பங்கேற்க வேண்டும்னா இவர்களை ஆதரவு கொடுக்க வேண்டும்னா இந்த நம்பரில் மிஸ்டு கால் கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இப்போ பிரசாந்த் கிஷோரை யார் ஆதரிக்கிறீர்கள் அப்படின்னு டிவியில் அந்த போலிங் வரும்ல, அதில் வச்சிங்கன்னா பிரசாந்த் கிஷோர் பெருசாக இருப்பார். ஏன்னா அவங்களுடைய ஆட்கள் அங்கே தான் இருக்காங்க, கிரவுண்டில் இருக்க மாட்டாங்க. அது பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு பெரிய இடைஞ்சல். ஆனால் என்னென்னா இன்னைக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு முக்கியம். ஒன்றும் இல்லை, நீங்கள் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா சிக்தா அந்த தொகுதியில் போன தடவை வந்து சிபிஎம் எம்எல் ஜெயிச்சிருக்காங்க. பிரந்த் பிரேந்த பிரசாத் குப்தா அவர் ஜெயிச்சிருக்காரு. வாக்கு வித்தியாசம் வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகூலி இந்த தொகுதியில் போன தடவை ஆர்ஜேடி ஜெயிச்சிருக்குது, வெறும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வாக்கில் தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தொகுதிகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுபானா அங்கே பிஜேபி ஜெயிச்சிருக்குது வெறும் ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு வாக்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டிகார் இந்த தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சிருக்குது வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது வாக்கில் பட்டிகாரில் பிஜேபி ஜெயிச்சிருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா மிக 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 ரொம்ப ரொம்ப கம்மியாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்பி இந்த தொகுதியில் வந்து நாலாயிரம் வாக்கில் தான் பிஜேபி ஜெயிச்சிருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ராணிகஞ்சி இந்த தொகுதி ஒரு தனி தொகுதி, இங்கே பிஜேபி வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு வாக்கில் தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரம் பரம்பூர் பிராம்பூர் பிஆர்ஏஎன்பியூஆர் இந்த இடத்துல வந்து பிஜேபி வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்கில் தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ போன தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் மிக மிக குறைவாக, அதாவது ரெண்டாயிரத்துக்கு கீழே வந்து பிஜேபி நிறைய தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த தடவை மாறும் அப்படின்னு ஆர்ஜேடி நினைக்குது. இன்னொன்று, இருபது வருஷம் ஒரே முதலமைச்சரை பார்த்துருக்காங்க அப்படின்னு ஆர்ஜேடி தலைவர் வரக்கூடிய தேர்தலில் நிதிஷ்குமாரை எதிர்த்து கணைகளை தொடுக்கலாங்கும் போது பிஜேபி ரொம்ப விவரமாக முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கல. ஏன்னா முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சா தோத்துருவாங்கன்னு தெரியும். இது ஒர்க் அவுட் ஆகுமோ ஒர்க் அவுட் ஆகுதான்னு தெரியாது. ஆனால் என்ன சிக்கல்னா இப்போ ஆர்ஜேடி தலைவர் என்ன பிரச்சாரம் பண்ணுவார், பிஜேபி உள்ளே வந்துடும், வரக்கூடிய தேர்தலில் பிஜேபியில் இருக்கவர் தான் முதலமைச்சர் ஆவார், அதுக்கு தான் பிஜேபி நிதிஷ்குமார் முதலமைச்சர்னு சொல்லலை, அதனால வரக்கூடிய தேர்தலில் வந்து பிஜேபி தான் நீ ஆளா போகுது. பிஜேபி ஆளுனா பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கெல்லாம் ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டத்தை எந்த அளவுக்கு சீர்குலைச்சாங்கன்னு தெரியும். வாக்கு திருட்டு, Rahul Gandhi வேற வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு பொதுமக்கள் மத்தியில் பெருமளவு கெடுபட்டிருக்கு. ஒன்று வேணா பார்க்க சமீபத்தில் நடந்த எல்லா கருத்து கணிப்பிலும் இன்னைக்கு எப்படி தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளர் தான் அதிக இடத்துல இருக்காரோ அதே போல இந்த தேர்தலில் வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம் முப்பத்தஞ்சு சதவீதம் வேலையில்லா திண்டாட்டம் தான் தேர்தலில் எதிரொலிக்கும். ரெண்டாவது எஸ்ஐஆர், எஸ்ஐஆர் அப்படின்னு ஆதரவு வச்சவங்க பதினாறு சதவீதம் பேர். இது வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த ரெண்டையும் சேர்த்தாவே கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம் வருது.
இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பேரை தகுதி இழப்பு நடவடிக்கையெல்லாம் பண்ணால் கூட இன்றைக்கும் பிஜேபி தன்னுடைய சித்து விளையாட்டுகள், அதாவது என்னென்னா இந்த வாக்குச்சாவடிகளை பண்ணுறது கின்றது இதெல்லாம் வந்து அங்கே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே வந்து ஆர்ஜேடியும் ஒரு வலிமையாக இருக்குது. அதனால தான் ஆர்ஜேடியுடைய அந்த நம்பிக்கையை குலைக்கும் விதமாக தினந்தோறும் இப்போ ராப்ரி தேவியும் நம்ம லாலு பிரசாத் யாதவோடைய கேஸு சிபிஐ நீதிமன்றத்தில் டெய்லி நடக்குது. இவ்வளோ நாள் வேகம் எடுக்காது, டெய்லி நடக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. அதை வந்து நிதிஷ்குமார் முகத்தை காட்டக்கூடாதுன்னு பிஜேபி நினைக்குது. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆனால் என்ன சிக்கல்னா ஆர்ஜேடி நிற்கக்கூடிய நூற்றி ஒரு தொகுதிகளில் இன்னைக்கு பெரும்பாலான தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆர்ஜேடி நிற்கிற தொகுதியில் அது வந்து பெருசாக அந்த கட்சி வந்து இன்னைக்கு கலகலத்து போயிருக்குது. ஏற்கனவே குருமி சமூக மக்கள் ஒரு அஞ்சு சதவீதம், அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி நிதிஷ்க்கு தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சமூக மக்கள் வாக்குகளே வாங்குவாங்களாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். ஏற்கனவே நம்ம சொன்ன குஸ்வாகா சமூகம், இந்த சமூகம் நாலரை சதவீதம் இருக்குது. அந்த சமூக வாக்குகளும் போன தடவைலாம் பிஜேபிக்கு போட்டாங்க. அந்த வாக்குகளும் மாறப்போகிறது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக ராஜபுத்திர சமூகம் பிஜேபிக்கு தான் போடும், அவர்கள் வாக்குகளும் மாறப்போகிறது. ஏற்கனவே தெரியும் பட்டியலின வாக்குகள் மூணு பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது. அது இந்த தடவை வருமா இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது டஃப் தான். Rahul Gandhi எழுப்பிய அந்த விஷயம் இன்னைக்கு வெகுஜன மக்கள் மத்தியில் பிஜேபி வந்துருச்சுன்னா நமக்கு ஓட்டுரிமையே பாதிக்கும். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத பார்த்து மக்கள் மிரண்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நிதிஷ் கட்சியில் இருக்க ஒரு எம்பியே சொல்றார், நான் ரெண்டு தடவை எம்பியா இருக்கேன், என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட்டே இல்லைங்க, அவரே புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அப்போ எஸ்ஐஆர் அப்படிங்கிற விளைவு வந்து இன்னைக்கு பிஜேபியை பின்னோக்கி தள்ளி இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, எப்படியும் வந்து நம்ம நலத்திட்டங்களை கொடுத்துருக்கோம், எழுபது லட்சம் பெண்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், இது பெரிய அளவுக்கு எடுபடும் நினைக்கிறாங்க. எழுபது லட்சம் அவங்க என்ன கணக்கு போடுறாங்க, எழுபது லட்சம் ஓ எழுபது லட்சம் இன்ட்டு நாலு, அப்போ பார்த்துக்கோங்க இத்தனை கோடி மேலே ஓட்டு போட்டால் போதும் நம்ம ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே தேஜஸ்வியும் நிறையா திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு. அவரும் வந்து அந்த பெண்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறோம், இன்னும் தேர்தல் அறிக்கை வெளியில்லை, நிறையா கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த தடவை தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது வந்து பிஜேபி வந்து இத்தனை அவ்வளோ லட்சம் பேருக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம்னு சொன்னால் கூட அதே இவங்களும் கொடுக்குறாங்க. அதனால் அது எந்த அளவுக்கு எடுபடும் தெரியல. மக்கள் மத்தியில் ஒரு மௌன புரட்சிக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள்னு சொல்லலாம். சொல்ல முடியாது. இந்த தேர்தல் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கும் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா மோடியோடைய நேரடி தலைமையை சவால் விடக்கூடிய தேர்தல். ஒருவேளை இதில் வந்து பிஜேபி தோற்றால் அதுக்கப்புறம் பார்த்தா நிதிஷ்குமார் வீட்டில் சும்மா இருக்க மாட்டார். எனக்கு மினிஸ்டர் பதவி கொடுங்கம்பாரு, அவரை மினிஸ்டர் பதவியில் வச்சுக்கணும். இன்னொன்று, மினிஸ்டர் பதவியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சிக்கல். ஸ்டேட்டில் அவர் பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் ஆண்டுட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சிங்கன்னா ஆயிரம் சிக்கலுக்கு எதிர்படும். எப்பயுமே காலில் விழுகிறோம்னு நம்பக்கூடாது. அவர் நேராக மோடியோட காலில் விழுந்தார் பார்த்தீங்களா? நிதிஷ்குமார் காலில் விழுகிறவர் அப்படியே டேக் பண்ணி காலை வாரி விடுறதுக்கு தயங்கவே மாட்டார். அந்த பக்கம் போய் யாரு கூட ஒரு இப்போ எலெக்ஷன் முடிக்கிட்டும் பாருங்க, ஒரு வேளை வந்து ஆர்ஜேடி நிறையா ஜெயிச்சதுன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது டப்புன்னு மாறிடுவார் அந்த பக்கம். எனக்கு துணை முதல்வர் கொடுங்க, நான் உங்கள் பக்கம் வந்துடுவேன்னு ஓடி போகிறவர் தான் நிதிஷ்குமார். அது பிஜேபிக்கும் தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். பீகாரில் ஜெயிக்க போவது யார் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.